நேற்று முன்தினம் நுகர்வோர் அதிகார சபையினூடாக எங்களுக்கு ஒரு கடிதம் விநியோகிக்கப்பட்டுள்ளது. நாட்டு அரிசி 230 ரூபாய்க்கும் சிகப்பு வெள்ளை பச்சை அரிசிகளை 220 ரூபாய்க்கும் விற்க வேண்டும். இதனை மீறி 1% கூடுதலாக விற்பனை செய்தால் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபையினூடாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு 1 லட்சம் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை தண்டப்பணம் விதிக்கப்படும் என்று எங்களுக்கு கடிதம் மூலம் அறிவித்து இந்த தந்துள்ளார்கள். ஆனால் இந்த கட்டுப்பாட்டு விலைக்கு விற்பதற்கு எங்களுக்கு அரிசி கிடைப்பதில்லை. உள்நாட்டில் உற்பத்தி செய்யும் அரிசி 225 ரூபாய் மொத்த விலை என்றாலும் இந்த மொத்த விலைக்கு எங்களுக்கு வந்து கிடைப்பதில்லை. எங்களுக்கு 233 ரூபாய் 35 ரூபாய்க்கு தான் எங்களுக்கு இங்கே வந்து அரிசி கிடைக்குது. அப்போ எந்த விதமான லாபமும் விற்றாலும் லாபம் இல்லாமல் விற்றாலும் இந்த கட்டுப்பாட்டு விலைக்கு விற்க முடியாத நிலையில் நாங்கள் இருக்கின்றோம். இது சம்பந்தமாக நாங்கள் ஜனாதிபதிக்கும் வர்த்தக அமைச்சருக்கும் நாங்கள் கடிதம் எழுதியுள்ளோம். வெகு விரைவில் இதற்கான தீர்வு கிடைக்கவில்லை என்றால் நாங்கள் கொட்டகலை வர்த்தகர்கள் அனைவரும் அரிசி விற்பனையிலிருந்து விலகிக் கொள்ள தீர்மானித்துள்ளோம்.
அரிசி நெருக்கடிக்கு தீர்வு வழங்குவதற்காக குறுகிய கால நீண்டகால நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
වෙළඳ පොලේ හාල් ලිංගයක් තියෙනවා.
சந்தையில் அரிசிக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
හාල් වල මිල ඉහළ යාම තියෙනවා. දැන් මේකට දැන් ක්ෂණිකව රජයක් හැටියට කවුරු කරත් දැන් මොකද්ද ගන්න තියෙන තීන්දුව?
அரிசி விலையில் உயர்வு ஏற்பட்டுள்ளது. இப்போது அரசாங்கம் என்ற முறையில் யார் இதனை உடனடியாக செய்தாலும் என்ன தீர்மானம் எடுக்க வேண்டும்?
හාල් ලිංගයි නම් මිනිසුන්ට නොකා ඉන්න දෙන්න බෑනේ, බඩගින්න තියන්න බෑනේ, හාල් ගේන්න ඕන. එතකොට යම් මිල පාලනයක් ඕනේ නැද්ද?
அரிசி நெருக்கடி ஏற்பட்டால் மக்கள் உணவு உண்ணாமல் இருக்க முடியாது, பட்டினியால் வாட முடியாது.
මිල පාලනයට තීන්දුව කරා. දැන් මේ උත්තරේ තාවකාලික. දැන් මේකට ස්ථිර උත්තරයක් අවශ්‍යයි. අපේ රටේ කීර්තිමත් ආයතනයක් තිබ්බා වී අලෙවි මණ්ඩලය කියලා.
அரிசி கொண்டு வர வேண்டும். அப்போது விலை கட்டுப்பாடு தேவையல்லவா?
දැන් අපි ආණ්ඩුව බාර ගන්නකොට වී අලෙවි මණ්ඩලය කොහොමද?
விலை கட்டுப்பாடு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த பதில் தற்காலிகமானதாகும்.
වී අලෙවි මණ්ඩලය තිබ්බා වී නැතුව. දැන් අපි මොකද කරන්නේ?
எனக்கு உறுதியான பதில் ஒன்று தேவை.
ගබඩා ටික පිළිසකර කරනවා, මුදල් වෙන් කරනවා, ස්ථිර පිළිතුරක් සඳහා වෙච්ච ක්‍රියාමාර්ග ගන්නවා.
எமது நாட்டில் புகழ்பெற்ற அமைப்பு ஒன்று உள்ளது. அதன் பெயர் நெல் சந்தைப்படுத்தல் சபை.
වී අලෙවි මණ්ඩලය දැන් වී මිලදී ගන්න තීන්දුව කරලා තියෙනවා.
நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பெடுக்கும் போது நெல் சந்தைப்படுத்தல் சபையில் நெல் இருக்கவில்லை.
ඉතින් අපි දකිනවා දැන් ලබන මාසේ වෙන වගේ වෙනකොට ගොයන් කැපෙනවා.
இப்போது என்ன செய்கின்றோம்?
ඇත්තටම මේ රටේ අවශ්‍ය සහල් ප්‍රමාණය රටේම නිෂ්පාදනය කරගන්න අපි ප්‍රතිපත්තියක් හැටියට ඉන්නවා.
களஞ்சிய சாலைகளை சோதனையிடுகின்றோம், நிதி ஒதுக்குகின்றோம், ஸ்திரமான நிலைமைக்காக பல விடயங்களை முன்னெடுக்கின்றோம்.
රටේ අවශ්‍ය හාල් රටේම නිෂ්පාදනය කර ගැනීමට අදාළ විදියට කෘෂිකර්මාන්තය මෙහෙවන්න ඕනේ.
எனவே அடுத்த மாதம் அறுவடையை எதிர்பார்க்க முடியும்.
ඉතින් මේ කෘෂිකර්මාන්තය කියන්නේ අද ඇටේ හිටගොත් හෙට කරලා ගන්න බෑනේ.
உண்மையில் நாட்டில் தேவையான அளவு அரிசியை உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற கொள்கையை நாங்கள் கொண்டுள்ளோம்.
හෙට ගෙඩි කඩන්න බෑනේ. ඒක ඉතින් සාමාන්‍ය ජනතාව දන්නවා. ඉතින් අපි පියවර දැන් අනුගමනය කරමින් එනවා.
விவசாயத்தில் இன்று விதை போட்டால் நாளை அறுவடை செய்ய முடியாதல்லவா?
මේ අවුල් ජාලාවක් බවට පත් කරපු රටක් අපි බාරගෙන තියෙන්නේ.
நாளை காய்களை பதிக்க முடியாதல்லவா?
ඒක නිරවුල් කරලා අපි හිතන තැනට රට ගොඩනගන්න.
இது பொதுவாக மக்களுக்கு தெரியும். எனவே அந்த வழிமுறைகளை பின்பற்றி வருகின்றோம்.
පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක් අත්පත් කරලා දෙන්න සාධාරණ කාලයක් අවශ්‍යයි.
குழப்பமாக காணப்பட்ட நாட்டை கைப்பற்றியுள்ளோம். அந்த குழப்பத்தை தீர்த்து வளமான நாடாக அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்புவதற்கு கால அவகாசம் தேவை.
ජනතාව ඒක ඉවසීමෙන් ඉන්නවා කියන එක නගන්න. පොහොසත් රටක් ලස්සන ජීවිතයක් අත්පත් කරලා දෙන්න සාධාරණ කාලයක් අවශ්‍යයි.
மக்கள் பொறுமையாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் அறிவோம். நாங்கள் நாட்டை கட்டியெழுப்புவோம்.
ජනතාව ඒක ඉවසීමෙන් ඉන්නවා කියන එක අපි දන්නවා. ඉතින් අපි ඒ රට ගොඩනගනවා.